வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம Master Mind - தமிழ் சேனல்ல இயற்கையின் அற்புதமான ஒரு அதிசயத்தை பார்ப்போம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, கண்களை கவரும் இருட்டில் ஒளி வீசும் அந்த அழகிய பூச்சிகள் பற்றியும் அவற்றின் ஒளி எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா? இந்த வீடியோல அந்த ரகசியத்தை அவிழ்க்க போறோம். சின்ன சின்ன பூச்சிகள் பெரிய பெரிய அதிசயங்களை படைக்குதுன்னு பாருங்க. பண்டைய காலம் தொட்டு மனிதர்களை ஈர்த்து வந்த ஒன்றுதான் இந்த ஒளி வீசும் பூச்சிகள். அவற்றின் மாயாஜால ஒளி எத்தனை பேரை கட்டி போட்டிருக்குன்னு பாருங்க. கதைகளிலும் கவிதைகளிலும் இடம்பெற்றிருக்கு இந்த அழகு. இருட்டில் ஜொலிக்கும் அந்த ஒளி நம் மனதை எப்படி கவரும்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஒளி எப்படி வந்ததுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதற்கு பெயர் பயோலுமினசன்ஸ். உயிரினங்கள் தங்களுக்குள்ளேயே ஒளியை உற்பத்தி பண்ற அதிசயம் இது. நம்ம கண்களுக்கு தெரியாத அற்புதம் இது.
இந்த பயோலூமினசன்ஸ் நிகழ்வு மின்மினி பூச்சிகள் மட்டுமில்ல, ஆழ்கடல் மீன்கள், காளான்கள்னு பல உயிரினங்கள்ல காணப்படுது. இந்த அற்புத நிகழ்வு எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க.
இந்த ஒளியின் ரகசியம் luciferin, luciferase enzyme, ATP, oxygen என்ற வேதிப்பொருட்களில் இருக்கு. இந்த நான்கு பொருட்களும் சேர்ந்துதான் ஒளியை உற்பத்தி பண்றாங்க. மின்மி பூச்சி ஃபயர்ஃப்ளை ஒளி லூசிஃபரின், luciferase enzyme, ATP மற்றும் ஆக்சிஜன் மூலம் உற்பத்தியாகும். லூசிஃபரின் ATP-யுடன் சேர்ந்து லூசிஃபெரில் AMPயை உருவாக்குகிறது. பிறகு லூசிஃபரேஸ் ஆக்சிஜன் உதவியுடன் ஆக்சிலூசிஃபரின், CO2 மற்றும் ஒளியை உண்டாக்குகிறது.
சாதாரண தீயில மாதிரி வெப்பம் இல்லாம குளிர்ச்சியான ஒளி இது. சூடே இல்லாம ஒளி வீசுற அதிசயம் இயற்கையில மட்டுமே சாத்தியம். இந்த அற்புதத்தை உணர்ந்து பாருங்க.
இப்ப வந்து முக்கியமான கேள்வி, இந்த ஒளி அவங்களுக்கு எதுக்குன்னு தெரியுமா? இணை சேர்க்கைக்காகவும் பகைவர்களிடமிருந்து தற்காப்புக்காகவும் இந்த ஒளியை பயன்படுத்துறாங்க. ஆண் பெண் மின்மினி பூச்சிகள் ஒவ்வொரு விதமான ஒலி சமிக்கைகளை அனுப்புறாங்க. அந்த சமிக்கைகள் மூலமா தான் அவை ஒன்றை ஒன்று கண்டுபிடிச்சு இணை சேர்க்கை நடக்குது.
சில மின்மினி பூச்சிகள் விஷமுள்ளவங்க. அவைகள் விஷம் இருக்குன்னு பகைவர்களுக்கு ஒளி மூலமா எச்சரிக்கை கொடுக்குது. அதனால தான் பல விலங்குகள் அவற்றை சாப்பிட மாட்டாங்க. சில வகை மின்மினி பூச்சிகள் ஒன்று சேர்ந்து ஒளிர்கின்றன. இது குழுக்களுக்கு இடையே தொடர்பு கொள்ள உதவுகிறது. ஒரு அற்புதமான குழு வேலை இது.
ஒவ்வொரு வகை மின்மினி வண்டுகளுக்கும் ஒளி விளையாட்டு வேறுபட்டிருக்கும். அவற்றின் ஒளிரும் வேகம், ஒளியின் நீளம் எல்லாமே வேறுபட்டிருக்கும். இயற்கையின் அதிசயம் இது.
அவற்றின் ஒளிரும் நேரம், ஒளியின் வடிவம் எல்லாம் ஒரு மொழி மாதிரி. இந்த மொழி மூலமா அவை ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்கின்றன. ஒரு அற்புதமான தொடர்பு முறை இது. நம் தமிழ்நாட்டு கதைகளிலும் நம்பிக்கைகளிலும் மின்மினி பூச்சிகள் முக்கிய இடம் பெற்றிருக்கு. சிலர் அவற்றை ஆவிகள்னு நம்புறாங்க. சிலர் வழிகாட்டி விளக்குன்னு கருதுறாங்க. உலகின் பல்வேறு கலாச்சாரங்களிலும் மின்மினி பூச்சிகள் பல்வேறு நம்பிக்கைகளோட இணைக்கப்பட்டிருக்கு. சிலர் அவற்றை அதிர்ஷ்ட சின்னமா கருதுறாங்க. மின்மினி வண்டுகளின் லூசிஃபெரேஸ் என்ற என்சைம் மருத்துவ ஆராய்ச்சியில் பயன்படுத்தப்படுது. கேன்சர் கண்டுபிடிப்பு, மரபணு ஆராய்ச்சின்னு பல பணிகளுக்கு இது உதவி பண்றது. சமீப காலமா ஒளி மாசுபாடு மின்மினி வண்டுகளின் எண்ணிக்கைய குறைச்சிட்டு வருது. இந்த அழகான ஜீவன்களை காப்பாத்துறது நம் கடமை. இந்த சின்னஞ்சிறு பூச்சிகள் இயற்கை சூழலுக்கு மிகவும் முக்கியமானவை. அவற்றை காப்பாற்றுவதன் மூலம் நம் சூழலை பாதுகாக்கலாம். மின்மினி பூச்சிகள் இயற்கையின் அற்புதமான ஒளிவிளக்குகள். அவற்றின் அழகு, அறிவியல் ரகசியங்கள் எல்லாமே நம்மை ஆச்சரியப்படுத்தும். மின்மினி பூச்சிகள் பற்றி மேலும் அறிய நீங்கள் பல நூல்கள், இணையதளங்களை பார்க்கலாம். உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. தீச்சிட்டுகள் பொதுவாக ஈரப்பதமான, இருண்ட இடங்களில் வாழ்கின்றன. காடுகள், புல்வெளிகள், நீர்நிலைகள் போன்ற இடங்கள் அவற்றின் வாழ்விடம் ஆகும்.
பெரும்பாலான மின்மினி பூச்சிகள் பூச்சிகளை உண்கின்றன. அவை சிறிய பூச்சிகளை பிடித்து உண்கின்றன.
மின்மினி பூச்சிகள் முட்டையிலிருந்து புழு, கூட்டுப்புழு என்ற நிலைகளை கடந்து வண்டாக மாறுகின்றன. அவற்றின் வாழ்நாள் சில மாதங்கள்தான்.
பறவைகள், தேள்கள், பல்லிகள், எலி போன்ற விலங்குகள் மின்மினி பூச்சிகளை உண்கின்றன.
மின்மினி பூச்சிகள் சுற்றுச்சூழல் சமநிலைக்கு முக்கியமானவை. அவற்றின் எண்ணிக்கை குறைந்தால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும்.
ஒளி மாசுபாட்டை குறைப்பது, அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாப்பது போன்ற நடவடிக்கைகள் மூலம் மின்மினி பூச்சிகளை பாதுகாக்கலாம். மின்மினி பூச்சிகள் குறித்த பல ஆராய்ச்சிகள் தற்போது நடந்து வருகின்றன. அவற்றின் ஒளி எப்படி உருவாகிறது, அவற்றின் தொடர்பு முறை எப்படி இருக்கிறது என்பது குறித்து ஆராய்ச்சிகள் நடக்கின்றன.
மின்மினி பூச்சிகள் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையே ஒரு அழகான தொடர்பை உருவாக்குகின்றன. அவற்றின் அழகு மனிதர்களை மகிழ்விக்கிறது.
உலகில் பல வகையான மின்மினி பூச்சிகள் உள்ளன. ஒவ்வொரு வகைக்கும் ஒளிரும் முறை வேறுபடும்.
மின்மினி பூச்சிகள் உலகின் பல பகுதிகளில் காணப்படுகின்றன. அவற்றின் பரவல் அவற்றின் வாழ்விடத்தை பொறுத்தது.
மின்மினி வண்டுகளின் அழகு பல கவிஞர்களையும் ஈர்த்துள்ளது. அவற்றைப் பற்றி பல கவிதைகள் எழுதப்பட்டுள்ளன.
மின்மினி பூச்சிகள் சினிமா காட்சிகளிலும் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றின் அழகான ஒளிக்காட்சிகளுக்கு அழகு சேர்க்கிறது.
ஓவியர்களும் மின்மினி பூச்சிகளை தங்கள் ஓவியங்களில் பதிவு செய்துள்ளனர். அவற்றின் அழகு ஓவியங்களுக்கு அழகு சேர்க்கிறது.
சில இசை கலைஞர்கள் மின்மினி வண்டுகளைப் பற்றி இசை எழுதியுள்ளனர். அவற்றின் அழகு இசையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மின்மினி பூச்சிகள் இயற்கையின் ஒரு அற்புதமான சிருஷ்டி. அவற்றின் அழகு, அறிவியல் ரகசியங்கள் நம்மை எப்போதும் ஆச்சரியப்படுத்தும்.